விஜய் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம டிவிகேவுக்கு விசில் சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க நம்ம தேர்தல் ஆணையம். விசில் சின்னத்தை ஒதுக்கணும் தான் ஒதுக்குனாங்க. பிள்ளைகளோட ஆட்டம் ஓவராக இருக்குது. ஏன்னா ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, நாங்கள் தான் விசில் அடித்தாங்க குஞ்சு அப்படின்றாங்க. ஆக்சுவலாக இதில் ஒரு பாட்டே வந்திருக்கு. நான் கூட சரி விளையாட்டுக்கு தான் விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு பாடுறாங்கன்னு பார்த்தேன். விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லி ஒரு பாட்டே வந்திருக்கு அந்த காலத்தில். இப்போ இந்த விசில் சத்தை விசில் சின்னம் நம்ம டிவிகே கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த மாதிரி பாட்டு இருக்குன்றதே நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒன்று கேள்விப்பட்டேன். ஏற்கனவே விஜய் தொண்டர்கள், ரசிகர்கள் இவங்க எல்லாத்தையுமே வந்து அணில் குஞ்சுன்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப தரம் குறைந்து பேசினாங்க. இப்போ அதுக்கு ஒரு படி மேலே போய் அந்த அணில் குஞ்சுன்ற அந்த ஒரு வாக்கியத்தை நீக்கிட்டு இப்போ விசிலடிச்சான் குஞ்சுன்ற அந்த ஒரு உயரிய பதவியை கொடுத்துருக்காங்க. அந்த உயரிய பதவியை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு அதுக்கு அணில் குஞ்சே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நான் விசிலடிச்சான் குஞ்சுன்றது கொஞ்சம் நாரகாசமாக இருக்க மாதிரி இருக்குது. அணில் குஞ்சு ஓரளவு ஓகே தானே. அதே மாதிரி நீ பஸ்ஸில் போயில வரையில நம்ம மக்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னா காதில் பஞ்சு வச்சுட்டு போங்க. ஏன்னா பயலை விசில்லே அடித்து காதை செவிடாக்கிடுவாங்க. அந்தளவுக்கு பிள்ளைய பூரா வெறி கொண்டு போய் திட்டுறாங்க. ஏன்னா ஜனநாயகன் வரல, கடைசியாக தளபதி விஜயும் வெளியில் வரல, சரி விசிலாவது வந்துச்சேன்னு சொல்லிட்டு பிள்ளைய பூரா வெறி பிடிச்சவங்க மாதிரி திட்டுறாங்க. பார்த்து கோளாறாக இருங்க.